விதியை மாற்றுவோம் சித்தர்கள் வழியில். மூலிகை சித்தரின் ஒரு நாள் வாழ்வியல் பயிலரங்கம்.
வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. வாரம் ஒரு வாழ்வியல் ரகசியமாக பொள்ளாச்சி ஆனைமலை மூலிகை சித்தர் பெருமான் கிரிமாஸ்டர் நாராயணசுவாமி அவர்கள் நல்ல செய்திகளை, மூலிகை ரகசியங்களை சொல்லி வருகிறார்கள். இந்த வாரம் உங்களுக்கு சொல்ல இருக்கிறது, இந்த சர்க்கரை நோய் இருக்கிறவங்க என்னென்ன கீரைகளை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா அதுலேருந்து விடுதலை ஆகலாம் அப்படின்னு. ஏறத்தாழ நீங்கள் பயன்பாட்டில் இருக்க பெரும்பாலான கீரைகள், அது போக நீங்கள் ஒன்றுமே கண்டுக்காமல் சும்மா வாக்கியா வரப்பில் இருக்க கீரைகள், அதுவும் அவ்வளோ பெரிய சாரணி கீரையெல்லாம் சும்மா களையாக பிடுங்கி போடுறாங்க அந்த வயக்காட்டுகளில். ஆனால் அது அவ்வளோ பெரிய மருத்துவ குணம் உள்ளதாக இருக்குது. நாங்கள் எப்போ போனாலும் டூர் போனோம்னா அந்த சாரணி கீரை எங்கே பார்த்தாலும் கொத்தா ஆஞ்சிட்டு வந்துடுவோம், மஞ்சிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். அவங்க எல்லாம் விவசாயிகள் அதை வந்து அதனுடைய பெருமையை தெரியறதில்ல. அது மாதிரி என்னென்ன கீரைகளை பயன்படுத்தினா அப்படின்னு அந்த பட்டியலை கொடுக்குறாங்க. முதல்ல அந்த பட்டியலை குறிச்சிக்கங்க.
அன்பானவர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். கனிவோடு மீண்டும் உங்களையெல்லாம் KAVANAGAR KARJANAIயிலே சந்திப்பதில் பெருத்த அகமகிழ்வு கொள்கிறேன். ஆன்மீக அன்பர்களே, கடந்த 2 வாரமாக சர்க்கரை நோயல்ல, அதை எப்படி நாம் எதிர்கொள்வது என்பதை பற்றி சொல்லி வந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த வாரம் நாம் காண இருப்பது சர்க்கரை நோயாளிகள் என்னென்ன கீரைகளை எல்லாம் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும், என்னென்ன உணவினை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். கீரைகள் பார்த்தோம்னா சிறுகீரை, வெந்தயக்கீரை, வல்லாரைக்கீரை, அரைக்கீரை, பண்ணக்கீரை, முருங்கைக்கீரை இவற்றை தினந்தோறும் ஏதாவது ஒரு கீரையை அன்றாடம் எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா நமக்கு சர்க்கரை நோய் கட்டுப்படுத்துறதோடு அல்லாமல் திடம், மனோ வலிமை வேணும், உடல் வலிமையும் வேணும். இந்த கீரைகள் எல்லாம் ஊட்டச்சத்தாக நமக்கு பக்கபலமாக இருக்கும். அதே போல் உணவுகளை எடுத்துக்கொள்கிற போது பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும்? சிறுதானியங்கள். பெரிய தானியம் தான் நம்ம சாப்பிடக்கூடிய எல்லாமே, அரிசி இதெல்லாம் பெரிய தானியம். சிறுதானியம் என்றால் அதிலும் நார்ச்சத்துடைய தானியங்கள், திணை. திணையில் ராத்திரியே ஊற போட்டு காலையில் கஞ்சி வச்சு குடிக்கலாம். கூடவே புதினா, கறிவேப்பிலை, மல்லி சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அற்புதம் காலை உணவு. திணையில் அரிசியில் உப்புமா பண்ணலாம். என்ன வேணாலும் பண்ணலாம். திணையில் கொலா புட்டு பண்ணுவாங்க, திணை அரிசியில் சாதம் பண்ணுவாங்க, சாம்பார் ரசம் ஊற்றி சாப்பிடலாம். மேலும் என்னென்ன அரிசியெல்லாம் எடுத்துக்கலாம்னா, சீரகச்சம்பா, மாப்பிள்ளை சம்பா, மணிச்சம்பா, கொட்டார சம்பா, இரத்த சம்பா, இரத்த சாதி சம்பா, காட்டு யானம். காட்டு யானம் என்கின்ற ஒரு அரிசி பார்த்தீங்கன்னா நெற்பயிர் காட்டு யானையே வந்தாலும் யானை கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு பயிர் ஓங்கி வளர்ந்திருக்கும். காட்டு யானை வந்து நின்றாலும் அந்த பயிர் மறைச்சு கொள்றதுனால அந்த பயிருக்கு காட்டு யானம் என்ற அந்த அரிசிக்கு பெயர் உண்டு. என்ன இந்த அரிசியெல்லாம் நாம் என்ன பண்ணணும், அரைத்து பொடியாக்கி கொள்ள வேண்டும். குருணை குருணையாக ஆக்கிக்கலாம். குருணையை ஆக்கிட்டு குறைந்தது 8 மணி நேரம் இந்த அரிசியை ஊற வச்சு தான் சமைக்கணும். அப்படியே டைரெக்டாக பண்ணக்கூடாது. கஞ்சி வச்சாலும் சரி முதல் நாளே ஊற போட்டுடணும். அல்லது சாப்பாடு செய்தாலும் குறைஞ்சது 8 மணி நேரம் ஊறுச்சுன்னா சாப்பாடு அவ்வளவு நல்லாயிருக்கும். நீங்கள் என்ன சாம்பார் ரசம் என்ன வேணாலும் ஊற்றிக்கலாம். அல்லது பொரியல் செஞ்சு இந்த கூழ் மாதிரி இருக்கக்கூடிய இந்த பதார்த்தங்களில் காட்டியானம், மூங்கில் அரிசி, தெனை அரிசி, என்ன வேண்டுமானாலும் நாம் இந்த அரிசிகளை பயன்படுத்திக்கலாம். இந்த அரிசிகள் எல்லா இயற்கை அங்காடிகளும் வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். ஆனால் இதில் சாப்பிட்டோம்னா உடம்பும் ஆரோக்கியம், சர்க்கரையும் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். சர்க்கரை நோயாளிகள் பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த பயிற்சிகளை எல்லாம் அடுத்த காணொளி பதிவில் உங்களுக்கு நாம் சொல்லித்தர்றோம். ஒரு முத்திரையை மட்டும் இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து மான் முத்திரை. இந்த கட்டை விரலும் நடுவிரலும் மோதிர விரலும் இப்படி இருக்கணும். இதனுடைய நிழல் சுவற்றில் போய் பார்த்தீங்கன்னா மானினுடைய தலை போல இருக்கும். மான் முத்திரை அல்ல, கட்டை விரலில் ஒரு ரேகை இருக்கு பாருங்க, அதில் இப்படி வச்சிங்கன்னா இது ஏதோ ஒரு மிருகத்தை போன்று நிழல் கீழே விழுகும். ரெண்டு கையிலையுமே இப்படி பண்ணிக்கலாங்க. இப்படி வச்சுக்கலாம். ஆட்டோமேட்டிக்காக கணையம் வேலை செய்யும், இன்சுலின் சுரக்கும். இந்த முத்திரைக்கு பெயர் மிர்கி. ஏதோ ஒரு மிருகத்தை போல காட்சி தருவதால் இது மிர்கி முத்திரை. இந்த முத்திரையை யார் வச்சிருப்பாங்க தெரியுமா? விவேகானந்தரினுடைய குருநாதர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஹிருதய கமலத்தை ஒரு கையில் காமிச்சிட்டு இன்னொரு கையில் மிர்கி முத்திரையில் அப்படி ஆனந்தமாக நின்றுட்டு இருப்பார். அவர் தான் இந்த முத்திரையை அடிக்கடி பண்ணிட்டு இருப்பார். ஆக ராமகிருஷ்ண பரமஹம்சர் செய்யக்கூடிய இந்த மிர்கி முத்திரையை செஞ்சிட்டோம்னாலே சர்க்கரை நோயிலிருந்து முழு விடுதலை.
விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. அப்படிப்பட்ட இந்த முத்திரையும் பயன்படுத்துங்க. மேலே சொன்ன இந்த அரிசி வகைகள், சிறுதானிய வகைகளை பயன்படுத்துங்க, கீரைகளை பயன்படுத்துங்க. நோயற்ற வாழ்வோடு வெற்றி வாழ்வு வாழ்வீர்கள். சர்க்கரை என்பது நோயே அல்ல, நாம் பழக்கப்படுத்திக் கொள்வது தான். நாம் சாப்பிடக்கூடிய உணவுகளே நம்மை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும். ஆக மேலே சொன்ன அனைத்தையும் பயன்படுத்தி வெற்றி வாழ்வு வாழ்வீர்களாக. வாழ்க, வளர்க, உயர்க.
அறிவார்ந்த சகோதர சகோதரிகளே, சித்தர் பெருமான் குறிப்பிட்ட அந்த கீரை வகைகளை ஒரு நாளைக்கு ஒரு கீரைன்ற வகையில் உங்களுடைய உணவில் சேர்த்துக்கிட்டே வரணும். வந்துட்டிங்கன்னா அந்த சர்க்கரை நோயுடைய வேகத்தை குறைச்சி நார்மலாக்கிடும். அப்படி ஆயிடுச்சுன்னா அப்புறம் அவங்க கொடுக்குற அந்த மற்ற சர்க்கரை நிவாரணி மற்ற மெத்தடில் இயல்பாக நீங்கள் அந்த நோயிலிருந்து பரிபூர்ண விடுதலை பெறலாம். விடுதலை பெற வேண்டும். வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
விதியை மாற்றுவோம் சித்தர்கள் வழியில். மூலிகை சித்தரின் ஒரு நாள் வாழ்வியல் பயிலரங்கம்.